அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர், தலை முழுக்க முடி வச்சுக்கிட்டு அழுக்கு ட்ரெஸ்ஸோட துர்நாற்றத்தோட கன்னியாகுமரியில் ஒரு பைபாஸில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா பொதுமக்கள் வழியாக நமக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது போல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் உங்கள் மாவட்டத்தில் இருந்தாங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, இது போல் மனிதர்களை மீட்டெடுத்து ஒரு இல்லத்தில் சேர்க்கறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையோ அங்குள்ள மாவட்ட நிர்வாகமோ முடிஞ்ச வரைக்கும் எங்களை போல சமூக ஆர்வலருக்கு உதவி பண்ணீங்கன்னா இது போல மனிதர்களை கிளீன் பண்ணி ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல சேர்க்க முடியும். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதே போல் எங்களுக்கு வந்து இடமோ கட்டிடமோ இல்லை. அப்படி இடம் கட்டிடம் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இது போல் உள்ளவங்களை அழைச்சி கொண்டு போய் வச்சு எங்களை போல் எங்களுடைய எங்கள் வீட்டில் அண்ணனா தம்பியா அவங்க ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களா வச்சு நாங்கள் பார்த்துப்போம். ஆனால் மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நீங்கள் இவருக்கு முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டு ரெடி பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குடும்பம் இருந்தாவோ தெரியப்படுத்துங்க. இல்லைன்னா வந்து ஒரு இல்லம் மனநலம் காப்பகம் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மனநலம் காப்பகம் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த பதிவை பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து இப்போ உடலில் வந்து நம்ம முடி இப்படி வளர்ந்துருக்கா, இல்லை ட்ரெஸ்ஸு நம்ம அழுக்கா எப்படி அங்கே பாருங்க, இது ஒரு மனுஷனுடைய தலை. 18 வருடமாக எப்படிலாம் நாங்கள் செய்வோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள், இங்கே உடம்பு ஃபுல்லாக அடாடையாக இருக்குது. தலை முழுக்க எவ்வளோ அடாடையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஆளெல்லாம் பிரச்சனை நடக்கிறது. மரத்துக்கு
ஷாம்பு பார்த்தா வேணும். ரெண்டு ஷாம்பு எடுத்துருக்காங்க.
கார் சாவி இங்க இருக்கு.
கார் டம்ளர் போடும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியாயிட்டு அவ்வளோதான். இல்லை அழுக்கு வேற ஒன்றும் கிடையாது. செய்கிற நம்ம ஒழுங்கா செய்யணும்ல.